இன்னைக்கு அவிநாசி பெரிய கோயில்ல சித்திரை தேர் திருவிழாவுக்காக கொடியேத்துறாங்க.
அருளே பரமேஸ்வரா, அமுதே புவனேஸ்வரா, அன்பே ஜெகதீஸ்வரா, அவிநாசி ஈஸ்வரா.
அருளே பரமேஸ்வரா, அமுதே புவனேஸ்வரா, அன்பே ஜெகதீஸ்வரா, அவிநாசி ஈஸ்வரா.
கொங்கு நாடு தன்னில் வந்து கோவில் கொண்ட ஈஸ்வரா, அஞ்செழுத்து மந்திரமே அவிநாசி ஈஸ்வரா.
அருளே பரமேஸ்வரா, அமுதே புவனேஸ்வரா, அன்பே ஜெகதீஸ்வரா, அவிநாசி ஈஸ்வரா.
தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் ஏழிலே ஆக முதலானதொரு அவிநாசி ஈஸ்வரா.
அருளே பரமேஸ்வரா, அமுதே புவனேஸ்வரா, அன்பே ஜெகதீஸ்வரா, அவிநாசி ஈஸ்வரா.
கோபுரத்து வாசலிலே.
அவிநாசி பெரிய கோயில் சித்திரை தேர் திருவிழா கொடியேற்றம் இன்னைக்கு பிரம்மாண்ட முறையில் நடந்து முடிஞ்சிருக்குதுங்க. மே ஏழாம் தேதி அன்னைக்கு சாமி தேர்ல எழுந்தருள்றாருங்க. எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி பெரிய தேரோட்டம் நடக்குதுங்க. பத்தாம் தேதி அன்னைக்கு சின்ன தேரோட்டம் நடக்குதுங்க. வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் அவிநாசி சித்திரை தேர் திருவிழாவில் வந்து கலந்துக்கோங்க.